இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
வில்லன்டா.
கண்ணெதிரே தோன்றினாள்.
திவ்யா, மாப்ள,
அருண்,
நீங்க ரெண்டு பேரும் இந்த நேரத்துல தான் ரொம்ப தைரியமா இருக்கணும். இங்க பாரு, நீ அழாம இருந்தாதான் மாப்பிள்ளையும் தைரியமா இருப்பாரு.
எப்படிப்பா என்னால அழாம இருக்க முடியும்? தாய்ப்பாசம் என்னங்கிறத பிறந்த வீட்டுல நான் அனுபவிச்சதே இல்லை. அருணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் தாய்ப்பாசம்னா என்னன்னு உணர்ந்தேன். அவங்க என் அத்தை இல்லப்பா, அம்மா. நான் எப்படி அழாம இருக்க முடியும்?
எனக்கு நம்பிக்கை இருக்குமா, சம்மந்தி அம்மாவுக்கு எதுவும் ஆகாது. அவங்க இதுவரைக்கும் மனசளவுல கூட யாருக்கும் எந்த துரோகமும் நினைச்சதில்ல. எல்லாமே நல்லபடியாதாம்மா நடக்கும். நீங்க வேணா பாருங்க, டாக்டர் வெளியில வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே இல்ல, she is completely ஆல்ரைட்னு இங்கிலீஷ்ல சொல்ல போறாங்க, அவ்வளவுதான். கடவுள் நல்லவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்தாலும் எப்பவும் கைவிட மாட்டாருமா. மாப்பிள்ள, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் திவ்யாவுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் அப்பா மாதிரி தான். ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் ஏதாவது தேவையா இருந்தா எந்த சங்கடமும் தயக்கமும் இல்லாம என்கிட்ட கேளுங்க, நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
என்னம்மா சக்தி, என்னாச்சுமா? ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? இப்படி அழாதம்மா. கடவுளோட சன்னிதானத்துல நம்ம கஷ்டத்தை எல்லாம் அந்த கடவுள் பார்த்துப்பான். சொல்லுமா சக்தி, உனக்கு என்ன பிரச்சனை?
சாமி, எங்க அம்மா அடிப்பட்ட ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இந்த உலகத்திலேயே எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு அன்பான உறவுனா அது என் அம்மா மட்டும்தான். அவங்க இப்ப உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அவங்க திரும்பவும் பழைய மாதிரியே குணமாகி வரணும். அதுக்காக என் உயிரை கூட இந்த சந்நிதியிலேயே அந்த கடவுளை எடுத்துக்கிட்டாலும் எனக்கு கவலை இல்லை.
கவலைப்படாதம்மா. இந்த உலகத்துல பகவான் காரணம் இல்லாம எதுவும் பண்ண மாட்டாரு. அதையும் தாண்டி ஒரு சத்திய சோதனை நடத்துறாருன்னா அடுத்து ஏதோ ஒரு பெரிய நல்லது நடக்குமா. நான் சொல்றேன், உங்க அம்மாவோட நல்ல மனசுக்கும் அவங்க பொழைக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் செய்யலான்னு சொல்ற மனசுக்கும் எல்லாம் நல்லதாவே நடக்கும். நீ தைரியமா போ, உங்க அம்மா கூட இரு, அவங்கள நல்லா பாத்துக்கோ.
இல்ல சாமி, எங்க அம்மா குணமாகாம நான் போக மாட்டேன். நான் போய் பார்க்கும்போது அவங்க நல்லபடியா எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கணும். அவங்களை இப்படி படுத்த படுக்கையா பார்க்க எனக்கு தைரியம் இல்ல சாமி. சாமி, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், எனக்காக இந்த உதவியை செய்றீங்களா?
கேளுமா சக்தி, என்னால முடிஞ்ச எதுவா இருந்தாலும் கண்டிப்பா பண்ணி கொடுக்குறேன்.
இந்த தடவை நடக்கிற மகா பிரதோஷ பூஜைய நானே முழுசா பண்றேன். அப்படி பண்ணுனா எங்க அம்மா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாம அவங்க திரும்பி வந்துருவாங்கன்னு என் மனசு சொல்லுது.
சக்தி, நீ யோசிச்சுதான் சொல்றியாம்மா? நீ நினைக்கிற மாதிரி சிவனுக்கு பிரதோஷ பூஜை செய்யறது அவ்வளோ சாதாரண காரியம் இல்ல, ரொம்ப கஷ்டம்மா. உன்னை வருத்திக்காத.
இல்ல சாமி, என் அம்மாவுக்காக நான் இதை கூட செய்யலனா அவங்க என்ன 10 மாசம் சுமந்து பெத்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
பூஜையை செய்து முடிச்சாதான் உங்க அம்மா குணமாகி வருவாங்கன்னு நீ முழுசா நம்பினா இந்த பூஜையை நீயே பண்ணு. எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இதுல சிறப்பு என்னன்னா, காசி மற்றும் மேல்மருத்துவர் சாமி கிட்ட நேரடியாவே பூஜை பண்ண வைப்பாங்க. இந்த கோவிலுக்கும் அந்த சிறப்பு இருக்கு. நேரடியாவே நீ பூஜை பண்ணலாம். ஆனா ஒண்ணு, இந்த பூஜையை நீ சரியா செஞ்சு முடிக்கலன்னா அதோட எதிர்வினை ரொம்ப மோசமா இருக்கும். எவ்வளோ தடை வந்தாலும் அதை நீ முடிச்சே ஆகணும். அதை மட்டும் நல்லா யோசிச்சுக்கம்மா.
சாமி, எங்க அம்மாவுக்காக இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்டமான காரியமா இருந்தாலும் நான் செஞ்சு முடிப்பேன். அதுக்கான மன தைரியத்தையும் உடல் தைரியத்தையும் அந்த சிவன் எனக்கு கொடுப்பாரு.
சரி சக்தி, இந்த பூஜையை செய்யறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை கடைபிடிக்கணும்.
என்னன்னு சொல்லுங்க, நான் அப்படியே செஞ்சிடுறேன்.
இந்த பூஜை நடக்கிறதுக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி பச்சை தண்ணி பல்லுல படாம நீ விரதம் இருக்கணும்.
இந்த கோவில் முழுக்க நீ தான் சுத்தம் செய்யணும். கடவுளுக்கு பூஜை செய்யக்கூடிய ருத்ராட்ச மாலையும் வில்வ மாலையும் உங்க அம்மா குணமாகணும்னு அந்த சிவபெருமான மனசுல வேண்டிக்கிட்டு உன் கையால தான் அதை தயார் செய்யணும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், நல்லது கெட்டது எது நடந்தாலும் இந்த பூஜையை விட்டு பாதியில எழுந்திருக்க கூடாது. பூஜை முடியாம நீ எங்கேயும் போகக்கூடாது. நீ விரதம் இருக்க ஆரம்பிச்சு இந்த பூஜை முடியறதுக்குள்ள அந்த கடவுள் பல சத்திய சோதனைகளை உனக்கு கொடுப்பாரு. எல்லாத்தையும் தாண்டி நீ இந்த பூஜையை முடிச்சிட்டனா உங்க அம்மா நீ நினைச்ச மாதிரியே கண்டிப்பா பொழைச்சு வந்துருவாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகாதும்மா.
நீங்க சொன்ன மாதிரியே இந்த பூஜையை நான் செஞ்சு முடிக்கிறேன். இப்படி ஒரு இக்கட்டான நேரத்துல இவ்வளவு பெரிய உதவி செஞ்சதுக்கு நான் என் வாழ்நாள் முழுக்க நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
சரிம்மா.
திவ்யா, என்னாச்சு திவ்யா?
அண்ணே, அண்ணே,
ஏ அழாத திவ்யா, என்ன ஆச்சு?
அண்ணே, அத்தைக்கு அத்தை
என்ன ஆச்சுன்னு சொல்லு திவ்யா. நீ போன்ல சொன்னது எனக்கு டென்ஷன்ல கையும் ஓடல காலும் ஓடல.
அது அத்தைக்கும் மாமாக்கும் இன்னைக்கு கல்யாண நாள். அதனால நாங்க அவங்கள கோயிலுக்கு போங்கன்னு அனுப்பி வச்சோம். அவங்க கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க அத்தை திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்து தலையில பயங்கரமா அடிபட்டுருச்சுன்னு போன் வந்துச்சு.
திடீர்னு மயக்கம் வந்துருச்சுன்னா எப்படி? அத்தைக்கு இதுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம இருந்ததா? அவங்களுக்கு பிபி சுகர் எதா இருக்கா? சம்டைம்ஸ் ரொம்ப லோ சுகரா இருந்தா இல்ல லோ பிபியா இருந்தா தான் இப்படி ஆகும்.
அத்தைக்கு பிபி எல்லாம் எதுவும் இல்லைன்னு. அத்தை கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி ரொம்ப நார்மலா தான் இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு மயக்கம் போட்டு அத்தை திடீர்னு கீழே விழுந்துட்டாங்க.
மயங்கி விழுந்ததுக்கு மாமா ஏதாவது சொன்னாரா?
அவர்கிட்ட கேட்டதுக்கு கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்து அத்தையும் மாமாவும் ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்ப மாமாக்கு ஏதோ போன் வந்துச்சாம். பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது அத்தை திடீர்னு கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். சக்தி கூட வந்து பார்த்துட்டு ரொம்ப அழுதா, மனசு உடைஞ்சு போயிட்டான்னு. அத்தைக்கு திடீர்னு இப்படி ஆனதும் என்னாச்சு ஏதாச்சுன்னு மனசுக்கு ரொம்ப பதட்டமா இருக்குன்னு.
பதட்டப்படாத திவ்யா. இந்த டைம்ல நம்ம ரொம்ப பதட்டப்பட்டோம்னா எதையுமே செய்ய முடியாது. அத்தையை செக் பண்ண டாக்டர்ஸ் ஏதாவது சொன்னாங்களா? ப்ராப்ளம் எதுவும் இல்லைல்ல?
தலையில பயங்கரமா அடிபட்டதால அவங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கான்னு.
வென்டிலேட்டர் சப்போர்ட்ல தான் இப்ப மூச்சு விட்டுட்டு இருக்காங்களாம். இனிமே அவங்க பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு டாக்டர் சொல்றாங்க அண்ணே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
திவ்யா, அத்தைக்கு ஒன்றும் ஆகாது, நான் ஆகவும் விட மாட்டேன். எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கு. பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து எப்படியாவது அத்தையை காப்பாத்திடலாம். நீ கவலைப்படாத திவ்யா. அருண், நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க.
சார்.
அம்மா நான் பாத்துக்கிறேன், எல்லாம் சரியாயிடும். அதுக்கு முதல்ல நீங்க தைரியமா இருக்கணும்.
சார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
அருண், அழாதீங்க, அத்தைக்கு ஒன்றும் ஆகாது, எல்லாம் சரியாயிடுன்னு முதல்ல நம்புங்க. அத்தை குணமாகி நல்லபடியா திரும்பி வரணும்னா அதுக்கு நீங்க தைரியமா இருக்கணும். அருண், முதல்ல நீங்க தைரியமா இருந்தாதான் திவ்யா தைரியமா இருப்பா.